மக்களாக இருந்தாலும் கூட அவர்களுக்காக சேவை செய்வதிலேயே தங்களுக்கு தரப்பட்டிருக்கக்கூடிய அந்த விலாயத்தை பயன்படுத்திக் கொள்வாங்க. தங்களுக்காக இதை என்ன செய்ய மாட்டாங்க, இறைநேச செல்வர்கள் பயன்படுத்த மாட்டாங்க. இது அவுலியாக்களினுடைய தன்மை. அப்படிப்பட்ட அபுதால்களில் ஒருவராக இருந்தவர்கள் தான் சையதுனா ஹம்மாத் இப்னு சலமத்துல் இமாமுல் ஆலம் என்று சொல்லக்கூடிய இமாமுல் ஹாஃபில், இமாமுல் ஹாஃபில் என்று அவர்களை சொல்லப்படும். சலமத் இப்னு ஹம்மாத் இப்னு சலமா ரலியல்லாஹு தஆலா இவங்க அபுதால்களில் ஒரு ஆள். புதலாக்கள்னு சொல்லுவாங்க. புதலாக்கள்னு சொன்னாலும் அபுதாலுகள்னு சொன்னாலும் ஒன்று தான். அவங்க வந்து ஒரே நேரத்தில் அபுதாலுகள்னு சொன்னால் ஒரே நேரத்தில் பல இடத்துலையும் இருப்பாங்க, பல இடத்துலையும் அவங்க என்ன செய்வாங்க, காட்சி தருவாங்க. இதெல்லாம் சாத்தியமான சாத்தியம் என்பதற்கு விஞ்ஞானமே இன்னைக்கு சான்றாக இருக்கிறது. அதற்கான சான்றுகள் ஒரு பத்திரிகையிலே வந்திருக்கிறது. ஜெர்மனில் நடந்த ஒரு நிகழ்ச்சி ஒரு பத்திரிகையில வந்தது. ஒரே சமயத்தில் ஒரே மனிதன் இரண்டு நாடுகளில் இருந்தான் ஒரே சமயத்தில். அது நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் சயின்டிஸ்டுகளால் விஞ்ஞானிகளால் அது எப்படி சாத்தியமானது என்பது இன்னைக்கு வரை சொல்ல முடியல. ஆனால் அது நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு மனிதன் செய்திருக்கிறான். அதனுடைய அந்த இதுக்கெல்லாம் கூட அந்த கிளிப்லாம் கூட நான் வைத்திருக்கிறேன், பத்திரிகையில வந்து நான் எடுத்து வச்சிருக்கிறேன். அப்ப இவைகளெல்லாம் இன்றைய விஞ்ஞான யுகத்தில் இது அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் எப்படி நடந்தது என்பதை என்ன செய்ய முடியல, அவங்களால சொல்ல முடியல. அதே மாதிரி அபுதாலுகளாக இருக்கக்கூடியவங்க என்ன செய்வாங்க, ஒரே சமயத்தில் பல இடங்களில் ஹாதிராக இருப்பாங்க. இப்போ சாதாரணமாக இன்னைக்கு ஒன்று சொல்றதா இருந்தால் டிவி இந்த நிகழ்ச்சி இன்னைக்கு நடக்குது, ஒளிபரப்பாகிட்டு இருக்குது, எல்லா நாட்டிலையும் நம்முடைய உருவம் தெரியத்தானே செய்யுது. இப்போ நம்ம எல்லா இடத்துலையும் கிட்டத்தட்ட ஹாதிரான மாதிரி ஒரு நியூஸ் வாசிக்கிறான், அவன் எல்லா வீட்டுக்குள்ளேயும் வந்துடுறான். நியூஸ் வாசிக்கிறவன் எல்லா வீட்டுக்குள்ளேயும் வந்துடுறான். அவனுடைய சூரத்து வந்துருது, அவன் ஹயாத்தை தானே வரான், ஒரே சமயத்தில் வருகிறான். இது ஒரு நிலை. ஆனால் அபுதால்களாக இருக்கக்கூடியவர்கள் தங்களுடைய உடலோடு என்ன செய்வார்கள், அவர்கள் ஹாதிராகுவார்கள். குத்துப் நாயகம் ரதியல்லாஹு தன்னுடைய ஷேக் நாயகம் அவங்கள்ட்ட வந்து ஒரு ramadhan காலத்தில் ஒரு ஆள் வந்து சொன்னார், நாயகமே எங்கள் வீட்டில் இன்றைக்கி நோன்பு திறக்க வரணும். சரி அப்படின்ட்டா. இன்னொரு முரீது வந்து சொன்னார், நாயகமே எங்கள் வீட்டில் இன்றைக்கி நோன்பு திறக்க வரணும். சரின்ட்டா. இப்படி 40 பேர் அழைச்சாங்க. 40 பேருக்கும் சரி, 40 பேருக்கும் சரின்ட்டா. அவர் 40 பேர் வீட்லேயும் நோன்பு திறந்தாங்க. இன்றைக்கி சொல்கிறாங்க, ஒரு ஆள் சொன்னார், இன்றைக்கி எங்கள் வீட்டில் குத்துப் நாயகம் வந்து நோன்பு திறந்தாங்க. எங்கள் வீட்லையா? எங்கள் வீட்டில் திறந்தாங்க. மூணாவது ஒருத்தர், என்னப்பா நீங்கள் பேசிட்டு இன்னைக்கு எங்கள் வீட்டில் வந்தாங்க என்று இப்படி சொல்லுகிறாங்க. ஆக 40 இடத்திலையும் அவர்கள் என்ன செய்ய முடிந்தது, ஹாதிராக முடிந்தது. இது அபுதாலுகளுக்கு அல்லாஹு தாலா கொடுத்திருக்கக்கூடிய ஆற்றல். அப்படிப்பட்ட அவங்க அபுதாலாகவும் இருந்தாங்க. அதுக்கு மேல அபுதாலுக்கு மேல உள்ளவங்க அவங்க ஓதுலாதம் ரலியல்லாஹு தஆலா அபுதாலுகளுக்கெல்லாம் மேல உள்ள அவங்களுக்கெல்லாம் லீடரா இருந்தவங்க. அவங்களே இப்படி இருக்கு. இந்த அபுதாலுகளாக இருக்கக்கூடியவர்கள் சாதாரணமாக ஒரே சமயத்தில் பல இடங்கள் இருப்பாங்க. அத்தகைய அபுதால்களில் ஒருவராக இருக்கக்கூடியவர்கள் தான் ஹம்மாத் இப்னு சலமா ரலியல்லாஹு தஆலா. இவர்களை வந்து அல் இமாமுல் ஹாஃபித் என்று அழைக்கப்படும். இவங்க என்ன செய்வாங்க, இப்ப நம்ம ரமலானுடைய நோன்பு திறக்கிற விஷயத்தை பத்தி நம்ம பேசிட்டு வந்தோம். இவர்களுடைய தனித்தன்மை பற்றி பேசவில்லை. இவங்க என்ன செஞ்சிருக்கிறாங்க, யுஃப்திரு ஃபீ குல்லி லைலத்தின் மின் ஷஹர் ரமலான 50 இன்சானா, ஒவ்வொரு நாளும் 50 பேரை தன்னுடைய வீட்டுக்கு அழைத்து நோன்பு திறக்க வைப்பாங்களாம்.
ஒவ்வொரு நாளும் ramadhan மாதத்தில் ஒவ்வொரு நாளும் 50 பேரை அவர்கள் என்ன செய்வார்கள்? நோன்பு திறக்க வைப்பார்கள். ஒய்தா கானத் லைலத்துல் ஃபித்ர், பெருநாள் நோன்பு பெருநாளினுடைய இரவு வந்துவிட்டால் அந்த 50 பேருக்கு என்ன செய்வாங்க? உடைகளை கொடுப்பாங்க. அவங்களுக்காக வேண்டி உணவுகளையும் என்ன செய்வாங்க? பெருநாள் உணவுகளையும் என்ன செய்வாங்க? தருவார்கள். இப்படி செய்யக்கூடியவர்களாக இருந்தார். காரணம் என்ன? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு திறக்க வைப்பதிலே இருக்கக்கூடிய பாக்கியம் என்ன என்று சொல்லி காட்டியதனுடைய தன்மை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மன் அஷ்பஅ ஜாஇயன் அவ் கஸா ஆரியன் அவ் ஆவா முசாஃபிரன் அஆதஹுல்லாஹு மின் ஹவுலி யௌமுல் கியாமா. கியாமத்து நாளையினுடைய ஹவுல், அந்த பயங்கரம் எப்படி இருக்கிறது என்பதை கடந்த சில நாட்களுக்கு முன்பாக நாம் சொன்னோம். ஒரு சின்ன குறிப்பை நாம சொன்னோம். அந்த பயங்கரத்திலிருந்து அல்லாஹு தாலா என்ன செய்கிறான்? காப்பாற்றுகிறான். யாரை காப்பாற்றுகிறான்? யார் பசித்தவருக்கு உணவளிக்கிறாரோ, ஆடை இல்லாதவருக்கு உணவு கொடுக்கிறாரோ, ஒரு பிரயாணியாக வந்திருக்கக்கூடியவரை அரவணைத்துக் கொள்கிறாரோ, ஒரு முசாஃபிரா வந்திருக்கிறார், ஊர்லேருந்து ஒரு வந்திருக்கிறார், அவரை அரவணைத்து அவருக்கு ஆதரவு அளிக்கிறாரோ, இவர்களுக்கெல்லாம் அல்லாஹு தாலா கியாமத்திலே ஏற்படக்கூடிய ஹவுல் என்ற அந்த பயங்கரத்திலிருந்து அல்லாஹ் அவர்களை பாதுகாக்கிறான் என்று கண்மணியாம் சையதுனா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். இதெல்லாம் நோன்பு திறக்க வைப்பதற்குண்டான ஒரு பாக்கியம். இனி நேற்று நாம் சொல்லி வந்த அந்த தொடரை நாம் இப்போது சொல்ல வருவோம். நீண்ட செய்தி என்று சொன்னோம். ஒரு அருமையான ஒரு செய்தி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நோன்பாளிகளுக்கு தரப்படக்கூடிய மகத்துவம் பாக்கியம் எத்தகையது என்பதை பற்றி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு வரும் பொழுது அவங்க சொல்றாங்க, மிஅராஜினுடைய இரவுல சித்ரத்துல் முன்தஹாவுக்கு பக்கத்துல நான் ஒரு மலக்கை பார்த்தேன். மிஅராஜினுடைய இரவுல சித்ரத்துல் முன்தஹாவுக்கு பக்கத்துல ஒரு மலக்கை நான் பார்க்கிறேன். சுபஹானல்லாஹ், லம்மர மிதுலஹு தூலம் வ அர்லா. அந்த மாதிரி ஒரு மலக்கினுடைய உயரத்தையும் நான் பார்க்கல, அகலத்தையும் பார்க்கல. ஆளும் ரொம்ப கனமா இருக்கிறாங்க, உயரமும் அவ்வளவு பெரிய உயரமாக இருக்கிறது. தூலுஹு மசீரத்து அல்ஃபி அல்ஃபி சனா. ஒரு மனிதன் ஒரு குதிரையிலே வாகனித்தால் வைங்க, எவ்வளவு காலம் வாழைக்கிறான்? 10 லட்சம் வருஷம். நேற்று 100 வருஷம் சொன்னோம், இப்ப 10 லட்சம் வருஷம் ஒரு மனிதன் வாகனித்தால் அது எவ்வளவு தூரம் அவன் சென்றிருப்பானோ அவ்வளவு உயரம் இருந்தார் அந்த மலக்கு. சரதான் சொல்றாங்க, அவங்களுடைய தூலுகு, அவருடைய மசீரத்து தூலுகு மசீரத்து அல்ஃபி அல்ஃபி சனத்தின், ஒரு 10 லட்சம் தூரம் ஒரு பிரயாணம் செய்தால் எவ்வளவு தூரம் வருமோ அவ்வளவு தூரம் அவர் என்ன செய்திருக்கிறார், சென்றிருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு பிரம்மாண்டமான ஒரு மலக்கை நான் பார்த்தேன். உலகு சபூன அல்ஃபு ரஅசின், அவருக்கு 70,000 தலைகள் இருந்தது.
தலைகளை மாற்றணும். அல்லாஹு தாலா அந்த மலக்கூத்துல வைத்திருக்கக்கூடிய அதிசயங்களை பார்த்தோன்னு சொன்னா நம்ம கற்பனையெல்லாம் பண்ணி பார்க்க முடியாது. நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், அவ்வளவு ஆச்சரியங்கள் அல்லாஹ் வைத்திருக்கிறான். நபிமார்களுக்கு அந்த மலக்கூத்துக்களை நாம காட்டணுங்கிறான். அவன் இந்த உலகம் இருக்கு பாருங்க, இது ஒரு சாதாரண உலகம். இங்க என்னென்ன அதிசயங்கள் இருக்கிறோ அதை விட கோடான கோடி அதிசயங்களை மலக்கூத்துல வைத்திருக்கிறான். அதை விட கோடான அதிசயங்களை ஜபரூத்துல அல்லாஹ் வச்சிருக்கிறான். இது ஒரு பலவிதமான உலகங்களை அல்லாஹ் படைத்து வைத்திருக்கிறான். சொல்லுவாங்க, அந்த பூமியில இருக்கக்கூடிய அதிசயத்தை விட கடலுக்குள்ள எத்தனையோ அதிகமான அதிசயங்கள் இருக்கிறதாக விஞ்ஞானிகள் சொல்லுவார்கள், ஆய்வாளர்கள் குறிப்பிடுவது உண்டு. இதை விட அதிசயங்கள் வானிலே இருக்கிறது, மலக்கூத்திலே இருக்கிறது. அப்படிப்பட்ட மலக்கூத்திலே ஒன்றுதான் வகை வகையான மலக்குகளை படைச்சு வச்சு ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தாலா தஸ்பீ செய்ய வச்சிருக்கிறான். ஒரு செய்தியில வருது, மேராஜினுடைய செய்தியில, இந்த பைத்துல் மாமூர்னு ஒன்று இருக்கு. அங்க உள்ள காபா, வானத்தில் உள்ள காபா பைத்துல் மஸ்ஜிதுல் மாமூர், பைத்துல் மாமூர் மஸ்ஜிதுல் மாமூர் என்று சொல்வது. அந்த மஸ்ஜிதுல் மாமூருக்குள்ள ஒரு நாளைக்கு 70,000 மலக்குமார்கள் உள்ள போறாங்க. அந்த மஸ்ஜிதுல் மாமூருக்குள்ள ஒவ்வொரு நாளும் 70,000 மலக்குமார்கள் உள்ள போறாங்க. உள்ள போகக்கூடிய மலக்குகள் யாரும் திரும்பி வர்றது இல்லை. உலகம் படைக்கப்பட்டதுலேருந்து 70,000 பேர் உள்ள போயிட்டு இருக்கிறாங்க. 70,000 பேர் 70,000 பேர் ஒவ்வொரு நாளும் போனா அது எவ்வளவு பெரிய கொள்ளளவு நீங்க பாத்துக்கங்க. அப்ப நம்ம கற்பனை பண்ண முடியல. உலகம் படைக்கப்பட்ட காலத்திலிருந்து அது இருந்துகிட்டே இருக்கு. இன்னைக்கும் போயிட்டு தான் இருக்கிறாங்க. 70,000 பேர் 70,000 பேர் உள்ள போயிட்டு இருக்கிறாங்க. அப்ப அது எவ்வளவு பிரம்மாண்டமாக இருக்கும். அவ்வளவு பேரும் அல்லாஹ்வை திக்ர் செய்து கொண்டிருக்கிறார்கள், தஸ்பீஹ் செய்து கொண்டிருக்கிறார்கள். எவ்வளவு பெரிய ஆச்சரியம் அது. அவ்வளவு தஸ்பீகள், அவ்வளவு திக்ர்கள், அவ்வளவு தக்பீர்கள், அவ்வளவு தஹ்மீதுகள் நடந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ் பெருமையாளன், என்ன புகழ்ந்துகிட்டே இருக்கணும்னு அவன் சொல்றான். வகை வகையான படைப்புகளை படைச்சு வச்சிருக்கான். எல்லா மலக்குமார்களும் ஒரே மாதிரி இல்லை. சையதுனா மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி சொல்லும் பொழுது அவர்கள் எப்படி போனா அவங்களுக்கு இந்த இறக்கைகள்லாம் குங்குமத்தால் ஆகியிருக்குமா, ரொம்ப அழகா இருப்பாங்களாம் மீகாயில் அலைஹிஸ்ஸலாம். சொல்லலாம்னு சொல்றாங்க, மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் மலக்குமார்கள் ரொம்ப அழகான ஆள். குங்குமத்தால் என்ன செய்வாங்க, அவங்க பார்த்தா ஃபுல்லாக குங்குமமா இருக்குமா, அவங்களுடைய அந்த இறகுகள் எல்லாம் குங்குமத்தால் ஆகியிருக்கும், அவ்வளவு அழகா இருப்பாங்க மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் என்று சொல்றாங்க. அதே மாதிரி வகை வகையான படைப்புகளை அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கிறான், படைச்சு வச்சிருக்கான். படைச்சு வச்சு நம்ம மனிதன் தஸ்பீஹ் செய்யறானோ இல்லையோ எல்லாம் அவனை தஸ்பீஹ் செய்து கொண்டிருக்கிறது. அவ்வளவு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் பொழுது அல்லாஹ்வினுடைய படைப்புகள் அத்தனையும் அவனை தஸ்பீஹ் செய்து கொண்டிருக்கிறது. பறவைகள் சாஃபா, அந்த சில பறவைகள் நம்ம பார்த்தா அது நம்ம அணி அணியா போகும், நீங்க பார்க்கலாம். நேர வர வகை அழகாக என்ன செய்யும், இப்படி போகும், அந்த பக்கமா இருக்கும், பார்க்கறதுக்கு ஒண்ணு போல போகும். இவைகள் நாம நினைக்கிறோம் அடே அணிவகுத்து போகுதுன்னு நினைக்கிறது இல்லை. அவைகளை பற்றி சொல்லும் பொழுது தஃசீர்ல விளக்கத்தில் எழுதுறாங்க, அல்லாஹ் சொல்றான், அதுக்கு விளக்கம் எழும்போது அவைகள் அதனுடைய தொழுகையாம். இப்படி ஒன்னா இப்படி போகுதுன்னு சொன்னா அவங்க ஜமாத்தை தொழுகிட்டு போறாங்க. அப்ப நாமும் ஜமாத்தை நின்று தான் தொழுகிறோம், அவங்க பறந்துகிட்டே தொழுகிறாங்க. அப்ப அது எவ்வளவு பெரிய இது. இப்படி மிருகங்கள் தொழுகிறது. மிருகங்கள் எப்போ பார்த்தாலும் ருக்குல தான் இருக்கு. மிருகங்கள் எப்போதுமே என்ன செய்யுது, ருக்குல தானே இருக்கு இதை பார்க்கிறோம். இந்த ஊர்ந்து செல்லக்கூடியவெல்லாம் சுஜூதுல தான் உட்காந்துட்டு இருக்கு.
இந்த வயல்வெளிகளில் இருக்கக்கூடிய நெற்கதிர்களை பாருங்க, அது நல்லா பழுத்துட்டுன்னு சொன்னா அதெல்லாம் சூஃபியாக்களை விளக்கம் சொல்லுவாங்க. அவங்க சொன்ன விளக்கங்கள் தான். சாதாரணமாக ஒன்றும் இல்லாமல் இருக்கிறவங்க அந்த நெல்லை விதைச்சாச்சு, ஒன்று அந்த கதிர் அப்படி வளர்ந்து நிற்கிது, இப்படி வளர்ந்து நிற்கும். அதில் கதிர்கள் அந்த மணிகள் வர ஆரம்பித்த உடனே அதுக்கு பணிவு வந்துடுது, அப்படியே ருக்குவுக்கு வந்துடுது. நீங்கள் பார்க்கலாம், அது வந்து நல்ல முற்றி விட்டது, இனி சாப்பிடும் பருவம் வந்து விட்டால் என்ன செஞ்சது, அப்படியே படுத்துருது, சுஜூதுக்கு வந்துடுது. அப்போ தன்னை குர்பான் கொடுக்கறதுக்கு அது தயாராகிடுச்சு என்று பெருமக்கள் சூஃபியாக்கள் இந்த விளக்கங்களை எல்லாம் என்ன செய்வார்கள், ஞானிகள் இதை சொல்லி காட்டுவார்கள். ஆக எல்லா படைப்புகளுமே அல்லாஹ் தஆலாவை துதி செய்து கொண்டுதான் இருக்கிறது, திக்ர் செய்து கொண்டுதான் இருக்கிறது. அதே மாதிரி வகை வகையான மலக்குமார்களை ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தஆலா படைத்து வைத்திருக்கிறான். ஆனாலும் சூஃபியாக்கள் ஆரிஃபீன்கள் சொல்றாங்க, என்னதான் மற்ற படைப்புகள் எல்லாம் அல்லாவை திக்ர் செய்தாலும் தஸ்பீஹ் செய்தாலும் அல்லாஹ் விரும்பக்கூடிய தஸ்பீஹ் மனிதர்களிடம் இருந்து தானா. சுபஹானல்லாஹ், நம்மகிட்ட இருந்து தான் விரும்புகிறோம். இதைத்தான் அல்லாஹ் கூடுதலாக நேசிக்கிறான். எது எவன் குறைய செய்கிறானோ அதைத்தான் அல்லாஹ் என்ன செய்யறான், அதிகமாக என்ன செஞ்சிருக்கிறான், அவனுடைய நேசிக்கிறான். அது ஒரு அல்லாஹ் நமக்கு தந்த ஒரு பெரிய நியாமத். அல்ஹம்துலில்லாஹ் வ ஷுக்ருல்லாஹ். சங்கைக்குரியவர்களே, அப்படி அந்த மலக்குமாறு, அந்த மலக்கு என்ன செய்யறாங்க, ஒரு மலக்கை பார்க்கறாங்க. வகை வகையான படைப்புகளிலே ஒன்று ஒரு மலக்கு. அவர்களுடைய உயரம் எவ்வளவுங்கிறத நம்ம சொல்லிட்டோம். அவர்களுக்கு உலகூன சபூன அல்ஃபராசின், 70,000 தலைகள் இருக்கிறது. ஃபீ குல்லி ரஅசின் சபூன அல்ஃபு வஜ்ஹின், ஒவ்வொரு தலையிலும் 70,000 முகங்கள் இருக்கிறது. ஒரு தலையில 70,000 தலை, அந்த 70,000 தலையில் ஒவ்வொரு தலையிலேயும் 70,000 முகத்தை அல்லாஹ் வச்சிருக்கிறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இப்ப அந்த மலக்குமார் அவங்க எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்தவங்க தானே. ஓ ஃபீ குல்லி வஜ்ஹின், ஒவ்வொரு முகத்திலேயும் சபூன அல்ஃபலிசான், ஒவ்வொரு முகத்திலேயும் 70,000 நாக்குகள் இருக்கு அல்லாஹ்வை துதி செய்யறதுக்கு. அப்போ ஒரு மலக்கை எத்தனை தஸ்பீ செய்வார் ஒரு நொடியில? சுபஹானல்லாஹ்னு சொன்னா எத்தனை தஸ்பீ நீங்க பார்த்துட வேண்டியதான். ஏற்கனவே 70,000 தலை, 70,000 தலை, ஒவ்வொரு தலையிலையும் 70,000 முகம், ஒவ்வொரு முகத்திலையும் 70,000 நாக்கு. அப்ப 70,000 இன்று 70,000 இன்று 70,000. இப்ப எத்தனை தஸ்பீ ஒரு சுபஹானல்லாஹ்னு சொன்னா எத்தனை சுபஹானல்லாஹ் வந்திருக்கு நீங்க பாருங்க. அவ்வளவு பெரிய ஆற்றலா கொடுத்திருக்கிறான். வ அலா குல்லி ரஅசின் அல்ஃபு தூபா சபூன அல்ஃபு தூபா, ஒவ்வொரு தலையிலேயும் அந்த மனிதருக்கு வந்து 1000 கொண்டைகள் இருக்கிறது. தலையில ஒரு கொண்டை மாதிரி ஒன்று இருக்கான், பிரம்மாண்டமான கொண்டை, ஒரு கொண்டை இருக்குது. அது நூர் ஒளியினாலான ஒரு கொண்டை இருக்கிறது. வஅலா குல்லி தூபத்தின் அல்ஃபு அல்ஃபு லுஅலுஆ, ஒவ்வொரு கொண்டையிலேயும் 10 அல்ஃபு அல்ஃபு 10 லட்சம் முத்துக்கள் இருக்கிறது. முஅல்லகத்தும் பி குத்ரத்தில்லா, அதுல முத்துக்கள் தொங்கிக்கிட்டு இருக்கிறான். ஒவ்வொரு கொண்டையிலையும் 10 லட்சம் முத்துக்கள் தொங்கிக்கிட்டு இருக்கு. ஒரு முத்தை கொண்டு அந்த உலகத்தை வாங்கிடலாம். ஒரு முத்து இருந்தாலே இந்த உலகத்தை வாங்கிடலாம். அப்புறம் ஒவ்வொரு கொண்டையிலையும் 10 லட்சம் முத்து தொங்குதுன்னா எத்தனை கொண்டைகள் இருக்குன்னு நீங்க பாத்துக்கங்க. ஓ ஃபீ குல்லி ஜௌஃபி குல்லி லுஅ்லுஇன் பஹ்ரும் மின் நூர், அந்த ஒவ்வொரு முத்துக்குள்ளேயும் அல்லாஹ் தஆலா ஒளியினாலான கடலை வைத்திருக்கிறான். கடல், ஒளியினாலான கடல். இப்ப தண்ணீராலான கடல் நம்ம பார்க்கிறோம். நூறாலான ஒளியினாலான கடலை அல்லாஹ் தஆலா அந்த முத்துக்குள்ள என்ன செஞ்சிருக்கான், வைத்திருக்கிறான். ஒ ஃபீ தாலிக்கல் பஹரானி ஹைதான் பஹரி ஹைதான், அந்த கடல்களுக்குள்ளே மீன்கள் ஓடிக்கொண்டிருக்கிறது. தூருக்குள்ள ஹைத்தின் மிக்தாரு மேத்தையாம், 2200 வருஷம் மேத்தையாம், 200 வருஷம் ஒரு மனுஷன் நடந்தா அல்லது வாகனித்தால் எவ்வளவு தூரம் போவானோ அவ்வளவு தூரத்துக்கு அந்த மீன் இருக்கிறதாம். அதுல ஒவ்வொரு மீனும் 200 வருஷ தூரத்துல இருக்கு. இதெல்லாம் கற்பனை அப்படின்னா நம்பி ஆகணும். சொல்வது கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்பதால் அதுக்கு வேற ஒரு மாற்று எண்ணங்கள் சிந்தனைகள் யாருக்கு வரக்கூடாது. ஏன்னா நம்முடைய சிந்தனை, இப்போ மனிதனுக்கு சிந்தனை எவ்வளவு தரப்பட்டிருக்கு அப்படின்னு கேட்டா, இப்போ உதாரணமாக ஒரு ஓட்டப்பந்தயம் ஒன்று நடக்குன்னு வைங்க. ஒரு 10 பேர் ஓடுறார், 10 பேர் ஓடுறாங்க. ஒருத்தர் ஓடுறார், ஒரு கிலோமீட்டர் ஓடினார், அவரால் முடியல நின்றுட்டார். இன்னொருத்தர் ஒரு 1.25 கிலோமீட்டர் ஓடினார், 1.5 கிலோமீட்டர் ஓடினார், அதுக்கு மேலே முடியல அவர் நின்றார். இப்படி ஒவ்வொருத்தர் கொஞ்சம் கொஞ்சம், ஒருத்தர் கொஞ்சம் கூடுதலாக ஓடுறார். 9 பேர் நின்றுட்டான். 10வது பேர் எவ்வளோ ஓடுமா? ஒரு 2 கிலோமீட்டர், 3 கிலோமீட்டர், அல்ல 10 கிலோமீட்டர் ஓடினான்னு வைங்களேன், அவ்வளோதானே ஓட முடியும். எவ்வளோதான் ஓடுறது, ஓடி அதோட முடியலன்னு நின்றுட்டார். அதுக்கு மேலே இடம் இல்லைன்னு அர்த்தம். ஓடுறதுக்கு இடம் இருக்கு, இவரால் முடியல. அதே மாதிரி தான் மனித சிந்தனை. மனித சிந்தனை என்பது ஒரு குறிப்பிட்ட லெவல் வரைக்கும் தான் சிந்திக்க முடியும், அதுக்கு மேலே சிந்திக்க இயலாது. ஆனா இருக்குது விஷயம். அல்லாவினுடைய கற்பனை என்பது சாதாரணமானது. இந்த உலகத்திலேயே கூட இப்போ சாதாரண எடுத்துக்கணும். இன்னைக்கு எவ்வளோ இந்த டிவியை பார்த்து ஒரு 100 வருஷத்துக்கு முன்னால் யாராவது நினைச்சு பார்த்துருப்பாங்களா? அந்த சிந்தனை அவர்கள்ட்ட இல்லை. ஆனா இன்னைக்கு இருந்திருக்குது. இனிமேல் என்னெல்லாம் வரப்போகுது? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் பொழுது செருப்பினுடைய வார் பேசும் என்றார்கள். கியாமத்தினுடைய அடையாளங்கள் சொல்லும் பொழுது உங்கள் செருப்பின் வார் பேசும் அப்படிங்கிறாங்க. அப்ப செருப்பினுடைய வார் இன்னைக்கு என்னதெல்லாமோ பேசுது, போன் பேசுது, அது பேசுது, என்னெல்லாமோ எல்லாமே பேச ஆரம்பிச்சிட்டு இன்னைக்கு பேசாதது என்னதான் இருக்குங்கிறது தெரியல, எல்லாம் பேசுது. அப்ப செருப்பினுடைய வார் என்று ஏன் சொன்னார்கள்ங்கிறது இன்னைக்கு நமக்கு சொல்ல தெரியல. ஆனா அறிஞர்கள் சொல்லியிருப்பாங்க, உள்ள போய் பார்த்தா அது இதனுடைய ஆய்வுக்குள்ள போனா அந்த விளக்கங்கள் இருக்கும். அந்த அளவிற்கு விஞ்ஞான நுணுக்கங்கள் பிந்தைய காலத்தில் என்ன செய்யும், தோன்றும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இந்த யூப்ரட்டிஸ் நதியில தங்க மலை இருக்கிறதாக சொல்றாங்க.